தமிழ் ஜோதிட நிலையம் வழங்கும் ஜோதிட குறிப்புகளில் இன்று கால சர்ப்ப தோஷம் என்றால் என்ன, கால சர்ப்ப யோகம் என்றால் என்ன என்பதைப் பற்றி பார்க்கலாம். ஜோதிடம் கிரகங்களை மூன்று வகைகளாக பிரிக்கிறது. முதலாவது ஒளி கிரகங்கள் என்று அழைக்கப்படும் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்கள். இரண்டாவது பஞ்சபூத கிரகங்கள் என்று அழைக்கப்படும் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் மற்றும் சனி ஆகிய கிரகங்கள். மூன்றாவது நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படும் ராகு மற்றும் கேது ஆகிய கிரகங்கள். இதில் ராகு என்பது சந்திரனின் நிழல் புள்ளி என்றும் கேது என்பது பூமியின் நிழல் புள்ளி என்றும் ஜோதிடம் குறிப்பிடுகிறது. அனைவரது ஜாதகங்களிலும் ராகு கிரகத்துக்கு எதிர் திசையில்தான் கேது கிரகம் இருக்கும். ராகு மற்றும் கேது கிரகங்கள் பிற கிரகங்களுக்கு எதிர்ப்புறமாக சுற்றி வரும். ராகு கேது கிரகங்களுக்கு இடையே லக்கினம் உள்பட அனைத்து கிரகங்களும் அடங்கியிருக்கும் அமைப்பை ஜோதிடம் கால சர்ப்ப தோஷம் என்று சொல்கிறது. இதில் இரண்டு அமைப்புகளை ஜோதிடம் முக்கியமானதாக பார்க்கிறது. கிரகங்கள் அனைத்தும் ராகுவை நோக்கி நகரும் அமைப்பில் ஒரு ஜாதகம் இருந்தால் அந்த அமைப்பை காலசர்ப்ப யோகம் என்றும், கேதுவை நோக்கி நகரும் அமைப்பில் ஒரு ஜாதகம் இருந்தால் அந்த அமைப்பை காலசர்ப்ப தோஷம் என்றும் ஜோதிடம் கூறுகிறது. ஒருவரது ஜாதகத்தில் ராகு மற்றும் கேது கிரகங்களுக்குள் லக்கினம் உட்பட அனைத்து கிரகங்களும் இருந்தால் முப்பத்திரண்டு வயது வரை ஜாதகரின் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் என்பது அவ்வளவாக இருக்காது. அதன் பின்னர் ஜாதகர் நல்ல முன்னேற்றம் அடைவார் என்று முற்கால ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. ராகு கேது கிரகங்கள் ஒரு முறை பன்னிரண்டு ராசிகளையும் சுற்றி வர முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகும். எனவே ஒரு சில குறிப்புகளில் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வரை காலசர்ப்ப தோஷம் நீடிக்கும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. முற்கால ஜோதிட நூல்களில் காலசர்ப்ப தோஷம் பற்றி குறிப்புகள் இருக்கின்றன. மேலும் பன்னிரண்டு வகையான காலசர்ப்ப தோஷ அமைப்புகள் இருக்கின்றன என்பதும் அதில் இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் காலசர்ப்ப தோஷ அமைப்பு இருக்கிறதா என்பதை ஜோதிடரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.